இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர MODI அந்நாட்டின் சாங்கி ஏர்போர்ட் சென்றடைந்தார். அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங் மற்றும் அதிபர் தர்மன் சண்முகரத்தினத்தை சந்தித்து பேசவுள்ள அவர் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் தொழிலதிபர்களையும் சந்தித்து உரையாட உள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் மூலம் இரண்டு நாட்டின் நட்புறவு மேம்படும் என தனது எக்ஸ் பக்கத்தில் பிரதமர் MODI நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர MODI க்கு அங்குள்ள புலம்பெயர்ந்த இந்தியர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். மேலதாளங்கள் முழங்க கொடுக்கப்பட்ட வரவேற்பை பார்த்த பிரதமர் MODI உற்சாக மிகுதியால் அங்கிருந்த டோல் அடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அவரின் உற்சாகத்தை கண்ட புலம்பெயர் இந்தியர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர்.
அமெரிக்காவில் தொழில் முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற முதல்வர் ஸ்டாலின் சிகாகோ நகரின் முக்கிய சாலை மற்றும் கடற்கரையில் சைக்கிள் ஓட்டி பொழுதை கழித்தார். மாலை பொழுதின் அமைதி புதிய கனவுகளுக்கு களம் அமைக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஹேமா கமிட்டியின் முழுமையான அறிக்கையை கேரள அரசு ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறது. விடுபட்ட பக்கங்கள் உட்பட முழுமையான அறிக்கையை சீலிடப்பட்ட கவரில் அரசு சமர்ப்பிக்கிறது. கொல்கத்தா டாக்டர் கொலை சம்பவம் எதிரொலியாக நாடு முழுவதும் உள்ள ஹாஸ்பிட்டல்கள், மருத்துவ நிறுவனங்களில் பாதுகாப்பை அதிகரிக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஹாஸ்பிட்டல், மருத்துவ நிறுவனங்களில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பத்தாம் தேதிக்குள் விரிவான அறிக்கை அளிக்க வேண்டும் என அனைத்து மாநில தலைமை செயலர்கள் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை செயலர் அபூர்வா சந்திரா கடிதம் எழுதியுள்ளார்.
ஆந்திராவில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்கள் உணவுக்காக தவித்து வருகின்றனர். விஜயவாடாவில் உள்ள பம்பே காலனியில் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொட்டலங்கள் சேற்றில் வீசப்படுகின்றன. இதனால் அப்பகுதி மக்கள் சேற்றில் விழுந்து உணவு, தண்ணீருக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
சென்னை ரிப்பன் மாளிகையில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் உதயநிதி தலைமையில் நடந்தது. இதில் அமைச்சர்கள் நேரு, சேகர்பாபு, எம்பிக்கள் மற்றும் சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அரசு தரப்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் குறித்தும் அதிகாரிகள் விளக்கமளித்தனர். ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்தார். அனைவரையும் ஒன்றிணைத்து ஜம்மு காஷ்மீரில் அரசை நடத்துவதே எங்களின் இலக்காக இருக்கும் என்றார். மணிப்பூரில் மக்களை பாதுகாப்பதில் பிரதமர் MODI மோசமாக தோல்வியடைந்து விட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மணிப்பூரின் எல்லைகளில் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலும் பெரிய அளவில் உள்ளது. இந்திய மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகங்களின் நீண்ட பட்டியலில் மணிப்பூர் கொந்தளிப்பு முக்கியமானது எனவும் தெரிவித்தார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜி கைதுக்கு எதிராக ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்திருந்தார். இதனிடையே அமர்வு நீதிமன்றத்தில் சாட்சிகள் விசாரணை தொடங்கியதால் கைது நடவடிக்கைக்கு எதிரான மனுவை திரும்பப் பெறுவதாக அவரது தரப்பு கூறியதை அடுத்து வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது.
புதுச்சேரியில் கருத்துரிமை சுதந்திரம் என்ற பெயரில் முதல்வர், அமைச்சர், கவர்னரை கண்டித்து போஸ்டர் ஒட்டுகிறார்கள். இது தவறு என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறினார். ஜனநாயக வரைமுறைகளை மீறினால் கடுமையான நடவடிக்கையை காவல்துறை எடுக்கும் என்றும் கூறினார்.
தமிழகத்தில் தீண்டாமை கொடுமை தலைவிரித்தாடுவதாக மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஊராட்சி அம்பேத்கர் நகரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி சுவற்றிலும் சமையலறையின் பூட்டிலும் மனித கழிவை பூசி அட்டூழியம் செய்த சமூக விரோதிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். விஜய் நடித்துள்ள கோட் படத்திற்காக பேனர் வைப்பதற்கு அமைச்சர்களின் மறைமுக நெருக்கடி காரணமாக போலீசார் அனுமதி மறுத்து வருகின்றனர். இந்நிலையில் பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர்கள், தியேட்டர் ஓனர்கள் இந்த விஷயத்தில் பாதிக்கக்கூடாது, போலீஸ் அனுமதி பெற்று பேனர்கள் வைக்க வேண்டும் என நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவுறுத்தியுள்ளார். அருப்புக்கோட்டையில் டிஎஸ்பி காயத்ரி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒருவர் தலைமறைவான நிலையில் அவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் டிஎஸ்பி காயத்ரி மீது தாக்குதல் நடத்திய எட்டு பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உட்பட ஒன்பது பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
பாரிஸ் பாரா ஒலிம்பிக்ஸில் ஆண்களுக்கான குண்டு எறிதல், உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகளில் இந்திய வீரர்கள் வெள்ளி, வெண்கலம் என பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். அதன்படி மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, பத்து வெண்கலம் என இதுவரை இருபத்தோரு பதக்கங்களை கைப்பற்றியுள்ள இந்தியா பதக்கப்பட்டியலில் பத்தொன்பதாம் இடத்தில் உள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடக்கும் பாராலிம்பிக் போட்டிகளில் இந்திய வீரர் வீராங்கனைகள் இதுவரை மூன்று தங்கம், எட்டு வெள்ளி, பத்து வெண்கலம் என இருபத்தொரு பதக்கங்களை குவித்துள்ளனர். இதன் மூலம் பாராலிம்பிக் வரலாற்றில் இந்தியா புதிய சாதனை படைத்துள்ளது. பதக்கம் வென்ற இந்திய வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் MODI, இந்த புதிய சாதனை வீரர்களின் கடும் உழைப்பு, தியாகத்தை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார்.
பாரிஸில் பாரா ஒலிம்பிக்கில் ஆண்களுக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் மாரியப்பன் தங்கவேலு வெண்கலப் பதக்கம் வென்றார். பாரா ஒலிம்பிக்கில் மூன்றாவது முறையாக பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்தார்.
பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு தமிழக கவர்னர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாரா ஒலிம்பிக் விளையாட்டில் இந்தியாவுக்காக பதக்கங்களை நமது பாரா விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வென்றது உண்மையிலேயே மறக்க முடியாத மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களாகும் என்று கவர்னர் ரவி குறிப்பிட்டுள்ளார்.
விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் நாளை வெளியாகிறது. தியேட்டர்களில் இரண்டு நாட்கள் சிறப்பு காட்சி வெளியிட அனுமதி கேட்டு தமிழக அரசிடம் விண்ணப்பிக்கப்பட்டது. விண்ணப்பத்தை பரிசீலித்த தமிழக அரசு நாளை ஒரு நாள் மட்டும் சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நாளை மட்டும் ஐந்து காட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நிவாரணப் பணிகளுக்கு இடையூறாக இருக்கும் என்பதால் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடவில்லை என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தெரிவித்தார். பாதிப்புகளை பார்க்க வேண்டுமென விரும்பினாலும் எனது வருகை சுமையாகிவிடக்கூடாது. பேரிடர் காலங்களில் குற்றச்சாட்டுகளை விட பொதுச் சேவை செய்வதே முக்கியம் என்றும் கூறினார்.
கர்நாடக மாநிலத்தில் டெங்கு பாதிப்பால் பனிரண்டு பேர் இறந்துள்ளனர். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்கும் வகையில் கர்நாடக அரசு தொற்று நோய் பரவல் சட்டம் இரண்டாயிரத்தி இருபதின் படி தொற்று நோயாக அறிவித்துள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவால் பேரழிவு அபாயம் இருப்பதாக வயநாடு கலெக்டர் அலுவலக அதிகாரிகளிடம் சூழலியல் மற்றும் வனவிலங்கு உயிரியல் மையம் முன்பே எச்சரித்தும் கோட்டை விட்டதாக தெரிவித்துள்ளது. பேரழிவு நிகழும் பதினாறு மணி நேரத்திற்கு முன்பே மாவட்ட நிர்வாகத்துக்கு அலர்ட் விடுக்கப்பட்டது. இதை அலட்சியப்படுத்திவிட்டு பதினான்கு மணி நேரம் கழித்துதான் அலர்ட் அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.
பட வாய்ப்பு தருவதாக கூறி தயாரிப்பாளர் சுனில், நடிகர் நிவின் பாலி, பினு, பஷீர், குட்டன் ஆகியோர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக எர்ணாகுளத்தைச் சேர்ந்த பெண் போலீசில் புகார் அளித்துள்ளார். இவ்வழக்கில் முதல் குற்றவாளியாக ஸ்ரேயா என்ற பெண்ணையும், தயாரிப்பாளர் சுனிலை இரண்டாவது குற்றவாளியாகவும், நடிகர் நிவின் பாலியை ஆறாவது குற்றவாளியாகவும் சேர்த்து போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
நான் ஒரு பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக ஒரு தவறான செய்தி வெளியாகியுள்ளதை கண்டேன். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என நடிகர் நிவின் பாலி தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதை நிரூபிக்க எந்த எல்லைக்கும் செல்ல நான் உறுதியாக இருக்கிறேன். மேலும் இதற்கு பொறுப்பானவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் என்றும் கூறினார்.
மலையாள நடிகர் சங்கத்துக்கு முதுகெலும்பே இல்லை என பிரபல நடிகை பத்மபிரியா விமர்சித்துள்ளார். மலையாள திரையுலகில் அதிகார மையம் என்று ஒன்று இருக்கிறது. அதிகாரம் இருப்பதால் தான் அவர்கள் நடவடிக்கைகள் இவ்வாறு உள்ளது என்றும் கூறினார்.
வடகொரியாவில் ஜூலை மாதத்தில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு ஆயிரம் பேர் மரணமடைந்தனர். வெள்ள பாதிப்புகளை தடுக்க தவறியதாக அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் உயரதிகாரிகள் முப்பது பேருக்கு அதிபர் கிம் ஜோங் உன் மரண தண்டனை விதித்து தண்டனையை நிறைவேற்றியுள்ளதாக தென்கொரிய பத்திரிகைகள் தகவல் வெளியிட்டுள்ளது.
தமிழக மீனவர்களின் மீன்பிடிக்கும் உரிமை பாதுகாக்கப்படும் என்ற மத்திய அரசின் உறுதிமொழிகள் காப்பாற்றப்படவில்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். மீனவர்களுக்கு தலா நாற்பத்தி இரண்டு லட்சம் அபராதம் செலுத்த வேண்டும் என்பது கற்பனைக்கு எட்டாத தாக்குதல். உடனடியாக இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மீன்பிடி உரிமையை பாதுகாக்க வேண்டும் என தெரிவித்தார்.
தஞ்சாவூரில் காவிரி உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் ஒருங்கிணைப்பாளர் மணியரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் டெல்டா மாவட்டங்களில் தமிழக அரசு சிப்காட் தொழிற்சாலை அமைத்தால் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும் என காவிரி உரிமை மீட்புக் குழு எச்சரிக்கை விடுத்தது.
பணிப்பெண்ணை சித்திரவதை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை பல்லாவரம் தொகுதி DMK எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன், மருமகள் மார்லினா ஆகியோர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். இருவர் மீதும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதிபதி அல்லி சாட்சி விசாரணைக்காக வழக்கை வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார்.
செபி தலைவர் மதாபிபுரி மீது ஐநூறுக்கும் மேற்பட்ட மூத்த ஊழியர்கள் நிதியமைச்சகத்திடம் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கலந்தாய்வு கூட்டங்களில் தலைமைத்துவ பண்பின்றி பணியாளர்களை அலட்சியப்படுத்துவது, அனைவர் முன்பும் திட்டுவது, இழிச்சொற்களால் அவமதிப்பது போன்ற மோசமான பாணியை அவர் பின்பற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தாங்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை ஒன்பது மாதங்களில் இல்லாத அளவிற்கு சரிந்து ஒரு பீப்பாய் எழுபது டாலருக்கு கீழ் சென்றது. கச்சா எண்ணெய் விலை சரிவால் Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum நிறுவனங்கள் லாபமடைந்துள்ளன.
திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை சந்திக்க சிறை நிர்வாகம் மறுத்ததாக ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் டெல்லி ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த மனுவுக்கு திகார் சிறை நிர்வாகம் பதிலளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பியது.
அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஐந்து வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் எஸ்யூவி ரக கார் தீப்பற்றி எரிந்தது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண் உட்பட நான்கு இந்தியர்கள் உடல் கருகி பலியாகினர். அவர்களது உடல்களை இந்தியா கொண்டுவர வெளியுறவுத்துறையிடம் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நூற்றி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு வகையான சிலந்தி இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் தெற்கு பகுதியான கர்நாடகாவின் மோகாம்பிகா வனவிலங்கு சரணாலயம் மற்றும் கேரளாவின் எர்ணாகுளத்தில் மைமேடஸ் பினாடஸ் மற்றும் மெமேட்டஸ் பர்வுலஸ் என்ற புதிய இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் இந்தியாவில் உள்ள மொத்த சிலந்தி இனங்களின் எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்துள்ளது.
ஆந்திராவில் பெய்து வரும் கனமழையால் மாநிலத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. கனமழைக்கு மத்தியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட தேசிய மீட்புப் படையினர் நான்கு ஹெலிகாப்டர்களில் நேற்று விஜயவாடா சென்றனர். இந்நிலையில் விஜயவாடாவில் கழுத்தளவு ஓடும் வெள்ள நீரில் பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு மாத கைக்குழந்தையை மீட்டு மீட்புக் குழுவினர் தூக்கி செல்லும் காட்சி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. நாட்டுக்காக ஒன்று புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் ராணுவ தளவாடங்களை கொள்முதல் செய்ய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு கொள்முதல் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. ராணுவத்தின் டேங்க் படைப்பிரிவை நவீனமயமாக்க எதிர்கால தேவைக்கான நவீன டேங்குகள் வாங்கப்பட உள்ளன.
தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி புத்தி தட்சிணாமூர்த்தி விநாயகர் கோயிலில் ஆகம விதிப்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியை முன்னிட்டு பக்தர்கள் சீர்வரிசை தட்டு தாம்பூலம் எடுத்து கோவிலை வந்தடைந்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலய முன்னூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு திருவிழா வரும் வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்குவதாக பங்குத்தந்தை அருள்தாஸ் தெரிவித்தார். திருப்பலி ஆராதனை வழிபாடு நடைபெற்று ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி சிறப்பு தேர்பவனி நடைபெற உள்ளதாகவும் கூறினார். கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ விஜேந்திர தீர்த்த சுவாமிகள் மடத்திற்கு ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்தின் வராக தேசிங்க சுவாமிகள் வருகை தந்தார். அவருக்கு விஜயேந்திர மடத்தின் சார்பில் பூரண கும்பம் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் வெள்ளையம்பட்டி காட்டுவளவு பகுதியில் நடந்த பட்டாசு வெடி விபத்தில் உயிரிழந்த ஜெயராமன் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாயும் காயமடைந்த இரண்டு பேருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் நிவாரண நிதி வழங்கி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்தி வார இறுதி நாளை ஒட்டி நாளை முதல் ஏழாம் தேதி வரை சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.
விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத வகையிலும் பாதுகாப்பான முறையிலும் கொண்டாடுதல் தொடர்பாக உறுதிமொழி ஏற்க அரசு பள்ளிகளுக்கு முதன்மை கல்வி அலுவலர்கள் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளனர். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் விநாயகர் சதுர்த்தியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம் என சுற்றறிக்கை அனுப்பியுள்ளதால் சர்ச்சை கிளம்பியுள்ளது.
கோவை எஸ் எஸ் வி எம் கல்வி நிறுவனம் நடத்திய மாற்றத்திற்கான இந்தியா கருத்தரங்கு நிறைவு விழாவில் காணொலி காட்சி மூலம் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் பங்கேற்றார். மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையால் கல்லூரி கல்வியில் சில சீர்திருத்தங்கள் வரவேற்கும் வகையில் உள்ளது. ஆனால் பள்ளி கல்வியில் அது வெறும் காகித பயிற்சியாகவே இருக்கும். தேசிய கல்விக் கொள்கையால் பள்ளி மாணவர்களுக்கு பயனில்லை என்றும் தெரிவித்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர் தாலுகாவில் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ஏக்கரில் தொழிற்பேட்டை அமைக்க விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். நிலம் கையகப்படுத்தப்படாது என அரசு அறிவித்தது. இதையடுத்து கடந்த வாரம் மூன்று நாட்கள் பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டது. இதை கண்டித்து சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். பத்திரப்பதிவு பாதித்தது. பாதுகாப்பு பணிக்காக ஐம்பது போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குட்டையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை இடிக்க கலெக்டர் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்று இடிக்கப்படும் என விவசாயிகள் எதிர்பார்த்திருந்தனர். கட்டடம் இடிக்கும் பணி மற்றொரு நாள் தள்ளி வைக்கப்பட்டதால் விவசாயிகள் ஆத்திரமடைந்தனர். ஜேசிபி மூலம் சுங்கச்சாவடி கட்டடத்தை இடிக்க முயன்றனர். தடுக்க வந்த போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே பட்டிமேடைச் சேர்ந்த ராதிகா தனது உறவினர் விஜயுடன் டூவீலரில் ஆத்தூர் நோக்கி சென்றனர். அவ்வழியாக வந்த காட்டெருமை திடீரென டூவீலரை முட்டி தள்ளியது. காயமடைந்த இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். வனத்துறையினர் விசாரிக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே டாஸ்மாக் கடையை வேறு இடத்திற்கு மாற்றக் கோரி கடையின் வழியில் பள்ளம் தோண்டி கம்பி வேலி அமைத்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். தகவல் அறிந்த தாசில்தார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். வரும் இருபதாம் தேதிக்குள் டாஸ்மாக் கடை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின் கலைந்து சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் காமராஜர் சாலை புதுப்பேட்டை வழியாக செல்லும் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலையில் குளம் போல் தேங்கியது. இரண்டு மணி நேரம் குடிநீர் வீணாக சாலையில் ஓடியது. தகவல் அறிந்த ஆத்தூர் நகராட்சி குடிநீர் பிரிவு அலுவலர்கள் குழாய் சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் கடந்த ஒன்பது மாதங்களாக செயல்படாமல் இருக்கும் அனைத்து மணல் குவாரிகளை திறக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நாமக்கல் மாவட்டம் ராசாம்பாளையம் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போலீசார் முன்னூறு பேரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
விஜய் நடிப்பில் நாளை வெளியாக உள்ள தி கோட் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி கும்பகோணத்தில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. அப்போது அங்கு வந்தவர்களில் பெண்களுக்கு மட்டும் கோட் படத்திற்கான இலவச டிக்கெட் வழங்கப்பட்டன. தொடர்ந்து அம்மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் அன்னதானத்துடன் பெண்களுக்கு இலவச டிக்கெட் வழங்கப்பட உள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். கடலோர ஆந்திரா அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இந்நிலையில் மத்திய மேற்கு அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சேத்தியாத்தோப்பு குறுக்குரோடு பகுதியில் புதிய டாஸ்மாக் கடை அமைக்க அரசு ஏற்பாடுகள் செய்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மற்றும் விவசாய சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எதிர்ப்பை மீறினால் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என்றும் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூரார்பாளையத்தில் சங்கராபுரம் அருகே சாலை விரிவாக்க பணியின் போது தோண்டப்பட்ட பள்ளத்தால் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. உடனடியாக உடைப்பை சரி செய்து மீண்டும் குடிநீர் விநியோகம் சீராக வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள ஏழு தனியார் பொறியியல் கல்லூரிகளில் BTech, MTech, M B A, M C A, B Arch ஆகிய படிப்புகளில் அரசு ஒதுக்கீடு மற்றும் நிர்வாக ஒதுக்கீடுகளுக்கு கல்வி கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் முப்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாகவும் நிர்ணயித்து ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கண்ணம்மாள் தலைமையிலான கட்டணக்குழு அறிவித்துள்ளது. வேலூர் பாகாயத்தில் உள்ள சி எம் சி விளையாட்டரங்கில் வேலூர் மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் எட்நூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று அசத்தினர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள திருமலையபுரத்தில் நான்கு சாலைகள் சந்திக்கும் முக்கிய பகுதி உள்ளது. இந்த பகுதியில் உள்ள பெரிய பள்ளத்தால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருகிறது. பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முக்கிய சாலையில் உள்ள பள்ளத்தை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பள்ளி, கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களில் பாலியல் தொல்லை தொடர்பாக தலைமை ஆசிரியர் மற்றும் பேராசிரியரிடம் மாணவி புகார் அளித்தால் போலீசாரிடம் கல்வி நிறுவனம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என திருச்சி கலெக்டர் பிரதீப் குமார் கூறினார். போலீசாரிடம் தெரிவிக்காமல் குற்றத்தை மறைக்கும் தலைமை ஆசிரியர் மற்றும் முதல்வர்கள் மீது வழக்கு பதிந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய வாவா நகரம் பகுதியைச் சேர்ந்த குமாரவேல், வல்லத்தைச் சேர்ந்த அருண்பாண்டியன் ஆகியோரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க மாவட்ட எஸ் பி சீனிவாசன் கலெக்டர் கமல் கிஷோருக்கு பரிந்துரை செய்தார். அதை ஏற்ற கலெக்டர் இருவரையும் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அதன் பேரில் இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
T N P S C group two தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. W W W dot T N P S C dot G O V dot in, W W W dot T N P S C exams dot in என்ற இணையதளங்களில் இருந்து ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஒரு படத்திற்கு இருநூறு கோடி முதல் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை வாங்குகிறார்கள். படம் ரிலீஸ் ஆகும் போது இலவசமாக டிக்கெட் கொடுக்க வேண்டும் என்கிறார் அமைச்சர் அன்பரசன். இவர்கள் நாட்டை பாதுகாத்திட முடியுமா? நடிகர் விஜயை மறைமுகமாக தாக்கி பேசினார். கோவை மாவட்டம் சூலூர் அருகே சர்வீஸ் சென்டருடன் செயல்படும் ஜெயகிருஷ்ணா மாருதி ஷோரூமில் இன்று அதிகாலை திடீரென தீப்பற்றியது. தீ மளமளவென பரவியது. ஷோரூமின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பத்துக்கும் மேற்பட்ட கார்கள், உதிரி பாகங்கள் மற்றும் கணினி அறை முக்கிய ஆவணங்கள் தீயில் கருகின. தீ விபத்து குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதித்தது.
ஆந்திரா, தெலுங்கானா மாநிலத்திற்கு வெள்ள நிவாரண நிதிக்கு நடிகர் சிரஞ்சீவி ஒரு கோடி ரூபாய் அளிப்பதாக அறிவித்துள்ளார். மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பால் மக்கள் படும் இன்னல்கள் என்னை கவலையடைய செய்துள்ளதாக கூறியுள்ளார்.
சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணம் அருகே கோமாளிவட்டம் பகுதியில் ஜெயக்குமார் என்பவரின் பட்டாசு ஆலை செயல்படுகிறது. இங்கு வெடிமருந்து மூட்டைகள் இறக்கும்போது எதிர்பாராத விதமாக மூட்டைகள் தவறி விழுந்து உரசியதால் வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் ஜெயராமன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். காயமடைந்த முத்துக்குமார், சுரேஷ், கார்த்திக் ஆகிய மூவரையும் சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் டெங்கு சிறப்பு வார்டு அமைக்க மருத்துவத்துறை உத்தரவிட்டுள்ளது. சிகிச்சை பெறும் நோயாளிகளின் விவரம், மருந்து கையிருப்பு விவரங்களை வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தாம்பரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தனிமையில் உள்ள ஜோடிகளை மது அருந்துபவர்கள் வீடியோ எடுத்து மிரட்டி பணப்பறிப்பில் ஈடுபட்ட காவலர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பொன்னேரி அருகே அறுந்து கிடந்த மின்கம்பியிலிருந்து மின்சாரம் பாய்ந்ததில் விவசாயி மின்சாரம் தாக்கி பலியானார். ஒருவர் காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கிழக்கு கடற்கரை சாலை கோவளம் அருகே நின்று கொண்டிருந்த வேன் மீது அங்கு வந்த கார் மோதியது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த நான்கு பேர் பலியாகினர். விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது. புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி இண்டி கூட்டணி கட்சி சார்பில் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம்எல்ஏக்கள் Anibal Kennedy, Sampath, Senthilkumar, Congress M L A Vaidyanathan உட்பட பலர் மீது நூற்று எழுபது பிரிவின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்திய மாலத்தீவு இடையே வர்த்தக உறவை வலுப்படுத்த தூத்துக்குடி மாலத்தீவு இடையே அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் சரக்கு கப்பல் போக்குவரத்து தொடங்க உள்ளதாக எச் we cargo logistics நிறுவனம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை முதற்கட்டமாக ஏழு மாதங்கள் இந்த சேவை நடக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் செயல்படும் தீரன் சின்னமலை பள்ளியின் பேருந்து சாலமரத்துப்பட்டி அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரமிருந்த புளிய மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. பஸ்ஸில் இருந்த ஒன்பது மாணவர்கள் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த கல்லாவி போலீசார் மாணவர்களை மீட்டு ஊத்தங்கரை மருத்துவமனைக்கு அனுப்பினர். விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர்.
ராமேஸ்வரத்திலிருந்து இருநூற்று அறுபத்தி இரண்டு விசைப்படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களை நடுக்கடலில் இலங்கை கடற்படை வீரர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டி விரட்டி அடித்துள்ளனர். இதனால் எதிர்பார்த்த மீன்வரத்து இன்றி பெரும்பாலான படகுகளில் தொழில் நஷ்டத்துடன் மீனவர்கள் கரை திரும்பினார்கள். ஆந்திரா மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் சென்னைக்கு கிழக்கே வங்கக்கடலில் இரு காற்று இணைவு ஏற்படும். இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் வரையிலான மாவட்டங்களில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு மாலை, இரவு நேரங்களில் மிதமான மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் தனியார் ஐ டி ஐயில் படிக்கிறார். இவரை காதலித்து வந்த சிலம்பரசன் என்பவர் திருமணம் செய்வதாக கூறி பைக்கில் ஆளில்லாத வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கு வைத்து தனது நான்கு நண்பர்களுடன் சேர்ந்து மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தார். அமைச்சர் மகேஷ் வீட்டில் டிரைவராக வேலை பார்ப்பதாக கூறி மாணவியை சிலம்பரசன் ஏமாற்றி சீரழித்துள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவியும் அவரது தாயும் திருச்சி எஸ் பி வருண்குமாரிடம் புகார் அளித்தனர்.
திருச்சி மாவட்டம் மேலப்புதூரில் உள்ள துவக்கப்பள்ளி விடுதியில் உள்ள குழந்தைகளுக்கு தலைமை ஆசிரியை கிரேஸ் சகாயராணியின் மகனான அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டர் சாம்சன் டேனியல் பாலியல் தொல்லை கொடுத்தார். போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் சாம்சனையும் குற்றத்தை மறைத்ததற்காக அவரது தாய் கிரேஸ் சகாயராணியையும் கைது செய்தனர். அவர்களை மூன்று நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி ஜெயபிரதா உத்தரவிட்டார். சாம்சன் டேனியல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் மாம்பட்டியில் உள்ள பள்ளிவாசல் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் உண்டியலை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடி சென்றனர். பள்ளிவாசலில் திருடிய மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த தம்மம்பட்டி மண்மலை பகுதியில் விற்பனைக்காக நூறு மதுபாட்டில்களை பதுக்கி வைத்திருந்த ஜெயராமன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அதேபோல் தகரப்புதூரில் பிளாக்கில் மதுவிற்ற ஸ்ரீதர் என்பவரையும் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஐம்பது மதுபாட்டில்களை பறிமுதல் செய்தனர்.
திருச்சி மாவட்டம் துறையூர் பகுதியைச் சேர்ந்தவர் இளங்கோ தனியார் வங்கியில் மேனேஜராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு சென்றதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் அவரது டூவீலரை திருடி சென்றனர். அங்குள்ள சுவற்றில் சாரி பிரதர் அண்ட் சிஸ்டர், மன்னித்து விடுங்கள் என எழுதி வைத்து சென்றுள்ளனர். அவர்களை போலீசார் தேடுகின்றனர். அருப்புக்கோட்டையில் பெண் டிஎஸ்பி காயத்ரி மீது தாக்குதல் நடத்திய எட்டு பேர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை உள்ளிட்ட ஒன்பது பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிந்துள்ளனர். ஏழு பேர் ஏற்கனவே கைதான நிலையில் தலைமறைவாக உள்ள முருகேசன் என்பவரை போலீசார் தேடுகின்றனர். இதற்கிடையே சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்று பதினாறு பேர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் கடந்த மாதம் ஏழாம் தேதி நடைபெற்றது. தேரோட்டத்தின் போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி ஐந்து பெண்கள் கழுத்தில் கிடந்த பதினெட்டு சவரன் நகைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் நகை பறிப்பில் ஈடுபட்ட பாண்டீஸ்வரி என்ற அனு, அவரது கணவர் அஜித் ஆகியோரை கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த நகை மற்றும் பணத்தை திருடிய வெங்கடேசன் என்பவரை சிசிடிவி காட்சி அடிப்படையில் போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஐந்து பவுன் நகை மற்றும் ரூபாய் இருபத்தி எட்டாயிரம் பணத்தை மீட்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் கொடுத்த பணத்தை திருப்பித் தராததால் ரயில்வே ஊழியரை கொலை செய்த பெண் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். தப்பியோடியவரை போலீசார் தேடுகின்றனர். ரசிகரை அடித்துக் கொன்ற வழக்கில் சிறையில் உள்ள கன்னட நடிகர் தர்ஷன் மீது மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை பெங்களூரு கீழமை நீதிமன்றத்தில் போலீசார் தாக்கல் செய்தனர். சென்னை வடபழனியில் கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பத்தொன்பது வயது மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவரை போலீசார் தேடுகின்றனர்.
சிவகங்கையை சேர்ந்த அந்த பெண் சென்னையில் வாடகை வீட்டில் தங்கி அனிமேஷன் பயிற்சி படித்து வருகிறார். இந்நிலையில் உடன் படிக்கும் நண்பர் ஒருவரின் பிறந்தநாள் பார்ட்டி அவரின் வீட்டில் கொண்டாடப்பட்டுள்ளது. அப்போது மது அருந்திய சக நண்பர்களில் ஒருவர் அவரை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியதாக மாணவி போலீசில் புகார் அளித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டியில் செயல்படாத இரும்பு ஆலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஆலையின் சுவர் ஏறி குதித்து பொருட்களை திருடியவர்களில் கார்த்தி என்பவர் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே இறந்தார். சரவணன் மற்றும் முத்து ஆகியோரை சூலூர் போலீசார் கைது செய்திருந்தனர். தப்பியோடிய ஜெயபிரகாஷ் மற்றும் சங்கரை தேடி வந்த நிலையில் வாகன சோதனையின் போது பிடிபட்டனர். இருவரையும் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். அசாமில் அறுபது நாட்களில் முப்பது சதவிகிதம் வருமானம் ஈட்டித் தருவதாக கூறி மாபெரும் ஆன்லைன் நிதி மோசடி அரங்கேறியுள்ளது. அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த முதலீட்டாளர்களை ஏமாற்றி ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ஆன்லைனில் நிதி மோசடி செய்த இருபத்தி இரண்டு வயதாகும் பங்கு வர்த்தகர் பிஷால் புகனை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த மோசடி மூலம் அவர் நான்கு நிறுவனங்களை நிறுவியதாகவும் மருத்துவத்துறை, திரைப்படத்துறை போன்றவற்றில் பிஷால் முதலீடு செய்ததாகவும் கூறப்படுகிறது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே கருமத்தம்பட்டி சோமனூர் சாலையில் போதை ஆசாமி ஒருவர் அரை நிர்வாணத்தில் வாகனங்களை மறித்து ரகளையில் ஈடுபட்டார். பெண்கள் அலறியடித்து ஓடினர். தகவல் அறிந்த கருமத்தம்பட்டி போலீசார் போதை ஆசாமிக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். பொதுமக்களை அச்சுறுத்திய அந்த ஆசாமியால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆவடியில் போக்குவரத்து போலீசை தாக்கிய போதை ஆசாமி மீது கொலை மிரட்டல் உள்ளிட்ட மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள கிண்டி பொறியியல் கல்லூரிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் குறித்து கோட்டூர்புரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஸ்ரீராமுலுப்பட்டி கிராமம் அருகே பஸ் மீது பைக் மோதியதில் ஒரே பைக்கில் வந்த நான்கு பேரில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். செட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஸ்டான்லி என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். விபத்து குறித்து பரதராமி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே போலீசாரின் கஞ்சா ரெய்டில் பிடிபட்ட இருபது வயது தனியார் கல்லூரி மாணவர் ஸ்ரீனிவாஸ் நிக்கில் அவர் தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பின் நான்காவது மாடியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார். சில தினங்களுக்கு முன் நடந்த கஞ்சா ரெய்டில் சிக்கிய அவரை போலீசார் எச்சரித்து அனுப்பினர். இவ்விவகாரம் பெற்றோருக்கு தெரியவர மன உளைச்சலில் இருந்த ஸ்ரீனிவாஸ் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது.
ஜெலன்ஸ்கி தலைமையிலான அமைச்சரவையிலிருந்து நான்கு முக்கிய அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். இந்நிலையில் உக்ரைன் வெளியுறவு அமைச்சரான டிமிட்ரோ குலேபா தனது பதவியை இன்று திடீரென ராஜினாமா செய்தார். ரஷ்யாவுக்கு எதிரான போர் நடந்து வரும் நிலையில் முக்கிய அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இடம்பெற்றுள்ள ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த குமார் சங்ககரா பதவி விலகினார். இதனால் புதிய பயிற்சியாளராக இந்திய அணியின் முன்னாள் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சார்பில் எண்பத்தி நான்கு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். பாராலிம்பிக்ஸ் வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா இருபது பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ பாராலிம்பிக்ஸில் வென்ற பத்தொன்பது பதக்கங்களே அதிகபட்சமாக இருந்தது.
பாரிஸ் பாராலிம்பிக் தொடரில் ஆடவர் குண்டு எறிதல் போட்டியில் பதினாறு புள்ளி மூன்று இரண்டு மீட்டர் தூரம் குண்டு எறிந்து இந்திய வீரர் சச்சின் சர்ஜோராவ் வெள்ளிப் பதக்கம் வென்றார்.
ஆந்திரா, தெலங்கானா மாநிலங்களில் சமீபத்தில் பெய்த பலத்த மழையின் காரணமாக பல பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. அதற்கான நிவாரணத்திற்கு தெலுங்கு நடிகர்களான பிரபாஸ் இரண்டு கோடி, சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, மகேஷ் பாபு, ஜூனியர் என் டி ஆர், அல்லு அர்ஜுன் ஆகியோர் தலா ஒரு கோடி என இரண்டு மாநிலத்துக்கும் சேர்த்து கொடுத்துள்ளனர். ஆந்திர துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் ஒரு கோடி கொடுத்துள்ளார். தமிழ், தெலுங்கில் நடித்து வருபவர் ரித்து வர்மா இப்போது முதல் முறையாக வெப் தொடர் ஒன்றில் நடிக்க உள்ளார். தெலுங்கில் உருவாகும் இந்த தொடரை கிஷோர் இயக்குகிறார். நாயகியை மையமாக வைத்து த்ரில்லர் தொடராக உருவாகிறது. விரைவில் படப்பிடிப்பை துவங்க உள்ளனர். கேரளாவில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியான பின் மலையாள சினிமா பிரபலங்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் குவிந்து வருகிறது. இதனை சமாளிக்க முடியாமல் மலையாள நடிகர் சங்கமே கூண்டோடு ராஜினாமா செய்தனர். இதுபற்றி நடிகை பத்மபிரியா கூறுகையில், நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஹேமா கமிட்டி அறிக்கையை மறைத்து வைத்தது ஏன்? யாருக்காக வெளியிடாமல் மௌனம் காக்கப்பட்டது என்பது குறித்து அரசு விளக்கமளிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் கூண்டோடு ராஜினாமா செய்த மலையாள நடிகர்கள் சங்கத்திற்கு முதுகெலும்பு கிடையாது. பொறுப்பற்ற முறையில் நடந்துள்ளனர். மலையாள சினிமாவில் பவர் குரூப் இருக்கிறது. யார் மறுத்தாலும் அதுதான் உண்மை. நடிகைகளை ஒரு வியாபார பொருளாக பார்க்கின்றனர். எனக்கு வாய்ப்பு குறைந்தது ஏன் என எனக்கு நன்றாக தெரியும் என்றார்.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் ட்ரூலி லைவ் இன் கான்சர்ட் இசை நிகழ்ச்சி சென்னை, லண்டன் மற்றும் பாரிஸில் நடந்து முடிந்துள்ளது. அடுத்ததாக செப்டம்பர் எட்டில் சுவிட்சர்லாந்தின் ஜூரிக்கில் நடக்கவுள்ளது. இந்நிலையில் இசை கச்சேரிக்காக அவர் லண்டனில் இருந்து பாரிஸ் சென்ற ரயிலில் கோட் சூட் அணிந்து படு ஸ்டைலாக பயணித்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகி லைக்ஸ்களை குவித்து வருகிறது.
தமிழ் சினிமாவில் அதிகமான நூறு மில்லியன் பாடல்களை கொடுத்தவர் இசையமைப்பாளர் அனிருத். தெலுங்கு, ஹிந்தியிலும் இசையமைக்கிறார். தெலுங்கில் தற்போது ஜூனியர் என் டி ஆர் நடிப்பில் தேவரா படத்திற்கு இசையமைக்கிறார். சமீபத்தில் இப்படத்திலிருந்து சுட்டாமலே என்ற பாடல் வெளியானது. சிங்கள பாடலின் காப்பி என இதற்கு விமர்சனங்கள் வந்தாலும் யூடியூபில் நூறு மில்லியன் பார்வைகளை கடந்து அனிருத்துக்கு முதல் நூறு மில்லியன் தெலுங்கு பாடலாக அமைந்தது.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் மோகன் நடராஜன் சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்து ஒன்று. விஜயின் கண்ணுக்குள் நிலவு, அஜித்தின் ஆழ்வார், சூர்யாவின் வேல் உள்ளிட்ட படங்களை தயாரித்துள்ளார்.